உங்கள் தேவனை பற்றி நீங்கள் அறியுங்கள். உன் தேவன் உன் கூட இருந்து நீ தனியா உட்கார்ந்து தேவன் யாருங்கிறத அறிந்து கொள்ளலைன்னா, என்னைக்கோ சர்ச்சுக்கு வரும்போது தேவன் நல்லவர்னு இன்னைக்கு செய்தி கேட்டுட்டு நல்லவரா இருக்கும் அப்படின்னு நீ யோசிச்சுட்டு போறவளா இருந்தல்னா, உன்னுடைய ஆவி ஒரு நாள் கர்த்தர் அழைத்த அழைப்பிற்கு நேராக நீங்க திருப்பப்படுறதுக்கு உங்க மாம்சம் உங்களை விடாது. ஏன்னா உங்கள் தேவன் யார் என்பதை நீங்கள் அறிய அறிய தான் உங்களுடைய அழைப்புக்குள்ள நீங்க என்ன பண்ண முடியும், போக முடியும். உங்கள் தேவனை பற்றி அறிவு உங்களுக்குள்ள பெருக பெருக தான் உங்களுக்கு நிதானிக்க முடியும். இது கர்த்தருடைய வார்த்தை, இது கர்த்தர் என்னை சிட்சிக்கிறார், இந்த இடத்துல நான் இப்படி இருக்கணும். எல்லாமே எதுல தான் இருக்கு? நீங்க ஆண்டவருடைய பாதத்துல அமர்றதுலையும் ஆண்டவருக்காக சேவை செய்யறதுலையும் தான் இருக்கு. ஆண்டவருக்காக பிரயாசப்படுறீங்க, ஓகே, ஆண்டவரோடு கூட உட்கார்ந்து உங்க நேரத்தை என்ன பண்ணுங்க, செலவிடுங்க. ஒரு நாளைக்கு 1 மணி நேரங்கிறது ரொம்ப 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 மினிமம், ரொம்ப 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 மினிமம். ஆனா அந்த 1 மணி நேரத்துல கூட நீங்க உண்மையா இருக்க முதல்ல ட்ரை பண்ணுங்க. அந்த 1 மணி நேரத்துல உண்மையா இருந்த ஆண்டவரே நீங்க யாருங்கிறத நான் அறிஞ்சு கொள்றதுக்கு எனக்கு என்ன பண்ணுங்க, கிருபை தாங்க. அவருடைய கிருபையில, அவருடைய கிருபை எப்படிப்பட்டது, அவர் எவ்வளவு அன்புள்ளவர், எவ்வளோ அவருடைய குணாதிசயங்கள், என்னென்ன குணாதிசயங்கள்ல அவர் வெளிப்பட்டிருக்கிறாரு, இது அவருடைய வேதத்தை படிச்சு படிச்சு நீங்க அவருடைய நேரத்துல அவருடைய பாதத்துல நேரத்தை செலவிட செலவிட அவருடைய சித்தத்துக்கு நேராய் நம்மை ஆண்டவர் திருப்பும் போது நம்ம ஈஸியா பெண்டாயி என்ன பண்ணிடுவோம், போயிரும். ஆண்டவர் அவருடைய சித்தத்துக்கு நேராக நிறைய பேரை திருப்பும் போது நிறைய பேர் அதே இடத்துல நின்று விடுகிறார்கள். ஒரு நல்ல வர்ஷிப்பரா வர்றாங்க, ஊழியத்துக்குள்ள வர்றாங்க, ஆண்டவர் அவங்களை நல்லா பயன்படுத்தி ஆண்டவர் அவங்களை வந்து அடுத்த லெவலுக்கு கூட்டிட்டு போகணும்னு சொல்லி ஒரு சின்ன டேர்ன் பண்றாருன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு கடினமான வார்த்தை மூலமோ இல்லை கடினமான ஒரு பிரச்சனை வழியா அவங்களை கடந்து வர வைக்கிறாருன்னா நிறைய பேர் அதுல திரும்பாம அதுல வளைந்து கொடுக்க முடியாம அவங்க மாம்சத்துல கட்டுப்பட்டு என்ன பண்ணிடுறாங்க, ஒன்று அதே இடத்துல நின்றுறாங்க அல்லது அப்படியே போய் உட்கார்ந்துடுறாங்க. போதும்ப்பா, அந்த ஊழியம் செஞ்சதே போதும். ஏன்? தேவனோடு அவர்கள் செலவிடுகிற நேரத்துல அவங்க சரியா இல்லை. தேவனோடு அவங்க நல்லா ஐக்கியப்பட்டிருந்தாங்கன்னா ஈஸியா அந்த பெண்டு டெய்லி நல்லா ஜிம்முக்கு போய் எக்ஸசைஸ் பண்ணி நல்லா ஸ்ட்ரெச்சஸ்லாம் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா கை அப்படி இப்படி தூக்கி ஏதாவது ஒரு வேலை செய்யணும்னா வேலை என்ன பண்ணும், பாடி செய்யும். ஸ்ட்ரெச்சே பண்ணாம திடீர்னு ஸ்ட்ரெச் பண்ணா அது நம்மளை என்ன பண்ணுது, நம்ம பாடியை அஃபெக்ட் பண்ணுது. தேவ சமூகத்திலே உட்கார்ந்து ஒவ்வொரு நாளும் தன்னை சீர்படுத்த அர்ப்பணிக்காதவன் திடீர்னு ஒரு நாள் ஒரு காரியத்தை ஒரு ஆள் சொல்லும் போது பொசுக்குன்னு என்ன ஆயிரும், பிரேக் ஆயிரும், எலும்பு உடைஞ்சிரும். சில பேருக்கு எலும்பு உடையப்பட்டிருக்கு, ஆவிக்குரிய பிரகாரமா என்ன ஆயிருச்சு, பிரேக் ஆயிருது. சில பேருக்கு பெயின், அங்கங்க ஸ்வெல்லிங். கர்த்தர் தம்முடைய சித்தத்துக்கு நேராய் உங்களை திருப்பியே ஆவார். ஏன்னா அவர் உங்களுக்கு பண்ண வாக்குத்தத்தம் உண்மை. ஆமென்.